TamilCinemaNew.in.
மகளின் 17 வயது காதலுடன் 35 வயதான தாய் தலைமறைவான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் உள்ள ஒரு நகரத்தில் இச்சம்பவம் அரங்கேறியுள்ளது. அந்த மாணவியும் மாணவனும் பள்ளியில் ஒரே வகுப்பில் படித்தார்கள். இவரது மனதோ தடுமாறும் வயது. இருவரும் நட்பாக பழக ஆரம்பித்தனர். நாளடைவில் இருவருக்கும் ஒருவர் மேல் ஒருவருக்கு ஈர்ப்பு ஏற்பட்டு காதலாக மலர்ந்தது. காதல் வானில் சிறகடித்து பறந்தனர். காதலியை பார்க்க அந்த மாணவன் அடிக்கடி அவரது வீட்டுக்கு சென்றுள்ளான். மாணவியின் வீட்டில் படிக்கிற பிள்ளைகதானே என கண்டு கொள்ளவில்லை. பின்னர் இவரது காதல் விவகாரம் மாணவியின் வீட்டுக்கு தெரிய வந்தது. ஆனால் பெரிய எதிர்ப்பும் எதுவும் இல்லை. இதையடுத்து மாணவியை பார்க்க மாணவனின் வருகை அதிகரித்தது. அங்குதான் கதையின் ட்விஸ்டே நடந்தது. ஆம், மாணவனோ காதலியை பார்க்க வந்தான். ஆனால் மாணவியின் தாயோ மாணவனிடம் விழுந்தாள். அவனையும் காதல் வலையில் விழ வைத்தாள். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல மாணவனுக்கு இது வித்தியாசமான உணர்வாக இருந்தது. மாணவியிடம் நெருக்கத்தை குறைத்து அவள் தாயிடம் அதிகரித்தான். இந்நிலையில் தினமும் காதலியை பார்க்க வரும் அந்த மாணவன் அன்று வரவில்லை. அவளும் காத்திருந்தாள். ஆனாலும் அவன் வருவது போல தெரியவில்லை. அதன் பிறகுதான் மாணவிக்கு தெரிய வந்தது. வீட்டிலிருந்த பணம் நகையுடன் தனது தாயுடன் காதலன் ஓட்டம் பிடித்தது. அந்த மாணவி அதிர்ச்சி அடைந்தாள், அழுது புலம்பினாள். மேலும் இது போல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.